Affidavit அப்படின்னு சொன்னா பிரமாண பத்திரம், உறுதிமொழி பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. Affidavit அப்படிங்கிறது எல்லா பெட்டிஷன் கூடவும் ஒரு affidavit ஒன்று போடணும். அந்த பெட்டிஷனர் தான் அதுல சைன் பண்ணியிருக்கணும். அப்போ affidavit every petition along with affidavit அப்படிங்கிறது தான் சிவில் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்ல சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த பெட்டிஷன் போட்டாலும் ஒரு affidavit வைப்போம். அதுல அந்த பெட்டிஷனர் என்ன சொல்ற வராரோ அந்த விவரங்களை அதுல சொல்லி, இதுல எந்த ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது, நான் பொய் சொல்லல, நான் உண்மையா தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சைன் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் affidavit அப்படின்னு சொல்லுவோம். சரி, இதுலயே என்னென்ன அஃபிடவிட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். common affidavit அப்படின்னு சொல்லுவாங்க. காமன் அஃபிடவிட்னா 2-3 பெட்டிஷனை போட்டுட்டு அந்த 3 பெட்டிஷனுடைய சாராம்சத்துக்கும் ஒரே ஒரு அஃபிடவிட்டா வைக்கிறதுக்கு பேரு common affidavit சொல்லுவாங்க. தனித்தனியா வைக்காம ஒன்னா வைக்கிறது common affidavit. Additional affidavit அப்படின்னு சொன்னா ஏற்கனவே ஒரு affidavit போட்டிருப்பாங்க, அதுல சொல்ல விட்ட விஷயங்களை எல்லாம் திரும்ப சொல்லணும், வேற ஏதாவது விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைச்சா கோர்ட் பர்மிஷனோட அடிஷ்னல் affidavit ஃபைல் பண்ணலாம். அடுத்தது notarized affidavit. நோட்டரைஸ்ட் அஃபிடவிட்னா ஒரு நோட்ரு கிட்ட ஒரு affidavit வாங்கி அதை கவர்மெண்ட் சர்வெண்ட்டு கிட்ட ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணணும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள அவங்க வந்து சைன் பண்ணி சீல் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நோட்ரி தான் அதுல சைன் பண்ணி சீல் பண்ணுவாங்க, பெட்டிஷனரும் சைன் பண்ணுவாங்க. இவங்க சொன்னது உண்மைதான், இவங்க என் முன்னாடி தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு சான்று ஆவணமா, அதாவது சான்று அலுவலர் அவர் வந்து சான்று கொடுக்குறவர், சர்டிஃபை பண்ணி கொடுக்குறவர், அப்போ நோட்டரைஸ் affidavit அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, மேலும் பல தகவல் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.